ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி நேஷ்னல் ஹைவேலிருந்து பன்னிரெண்டாவது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய காரசேரி, ஸ்ரீவைகுண்டம் தாலுகா. இது கருங்குளம் திருச்செந்தூர் போகக்கூடிய ஸ்டேட் ஹைவே கருங்குளத்திலிருந்து ஆறு கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஒரே ஒரு கையெழுத்து தான், ரெண்டு ஏக்கர் இருக்குது. இதில் நான் நிற்க இந்த இடத்துல இருந்து நேரே தெரியுது பாருங்க தூரத்தில், அது வரைக்கும் வந்து உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் பாருங்கள். இதிலிருந்து இடதுபுறம் ஒரு பஸ் ஸ்டாப் தெரியுது பாருங்க, அந்த இடம் வரைக்கும் நமக்கு ஃப்ரண்டேஜ். நான் நிற்க இந்த இடத்துல இருந்து அப்போ அதனுடைய ஃப்ரண்டேஜ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துடுங்க. எப்பவும் பஸ்ஸு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நல்ல ஒரு இடம் இது. அப்படியே கருங்குளம் போய் ஸ்ரீவைகுண்டம் போகுது, ஸ்ரீவைகுண்டம் திருச்செந்தூர் பாருங்கள். அது பஸ் ஸ்டாப். நம்ம இடம் நேர எதிரே இந்த மரம் நிற்க பார்த்தீங்களா, வலது பக்கம் பாதை ஒன்று போகுது, பாதைக்கு அடுத்து மரம் நிற்கிது, அதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது நேரே. இப்போ நான் திருப்பி அந்த பஸ் நின்று பாருங்கள், பஸ் ஸ்டாப் அதில் நின்று எடுக்கிறேன். தூரத்தில் மாடுகள் தெரியல, அங்கே வரைக்கும் நமக்கு ஃப்ரண்டேஜ். ரைட்டில் பாருங்கள் இந்த பஸ் ஸ்டாப் இருக்குது. இதுதான் அதனுடைய கரெக்டு கிளியராக உங்களுக்கு வந்து விளக்கி தரேன். ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு நானூறு அடி குறையாமல் இருக்கும். ஏன்னா ரெண்டு ஏக்கர் தானே, ரெண்டு ஏக்கருக்கு உங்களுக்கு நேர் ஆப்போசிட்டில் பாருங்கள் விவசாயம், எல்லா இடம் விவசாயம் தான். ஆப்போசிட்டு பின்னாலே எல்லாம் விவசாயம். ஒரு கிணறு ஒரு சர்வீஸ் இருக்குது. இப்போ ஒரு பங்கில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். பங்கு நான் வந்து பத்து நாள் இருபது நாள் அப்படிலாம் கிடையாது, டெய்லி உங்களுக்கு தண்ணி எ எடுக்கலாம், டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு கையெழுத்து தான். மெயின் ரோடு பாருங்கள், தண்ணி நல்லா ஒரு வாரம் பத்தாத தண்ணி. காரணம் தாமிரபரணி பக்கத்தில், தாமிரபரணி ஆறு பக்கத்தில் இருக்குது. வற்றாத கிணறு. பங்குலன்னு சொல்லும்போது உங்களுக்கு தெரியும் வந்து நிறைய ஆட்கள் இருப்பாங்க. அதுக்கு மூணு கிணறுகள் இருக்குது. இப்போ இந்த இடத்துல இருக்கவங்களுக்கு இதில் உள்ளவங்க எடுத்துருவாங்க. அப்படிங்கும்போது டெய்லி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஊரோடு சேர்ந்து பக்கத்தில் ஒரு பாருங்கள் தண்ணி டேங்கெல்லாம் இருக்குது. இந்த இடத்துல இருந்து நமக்கு இந்த இந்த பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்லேருந்து தூரத்தில் தெரிய பாருங்க, அங்கே வரைக்கும் நமக்கு அந்த பஸ் என்ன பஸ் வருதான் பஸ் வருது இல்லை, அது வரைக்கும் நமக்கு இடம் உண்டுங்க. எப்பவும் வண்டி போக்குவரத்துள்ள ஒரு நல்ல ஒரு இடம். ஒரே ஒரு கையெழுத்து தான், காரசேரி இந்த இடத்துக்கு பேர். பாருங்க, எப்பவும் அந்த பஸ் வருங்க, அந்த பஸ் நின்று போகுது. நல்ல ஒரு இடம் பஸ் ஸ்டாப்பு. இது ஸ்டார்டிங்கில் முதல்ல காமிச்ச பஸ் இல்லைங்க, இது வேறு பஸ்ஸு, அது வேறு இது வேறு. ஸோ நல்ல ஒரு இடம். ஒரு ஏக்கருக்கு பதினேழு லட்சம், ஒரு சென்டோட விலை பதினேழாயிரம் ரூபா கேட்காங்க. ஒரே கையெழுத்து. தேவையானால் கால் பண்ணுங்க, இடத்த கொண்டு காணிக்கிறோம். ஏன்னா எப்பவும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மெயின்லலாம் வந்து இடம் இந்த மாதிரி ரேட்டில் கிடைக்காதுங்க. ரெண்டு ஏக்கர்னு வந்தாலே, அதுவும் இப்படி இவ்வளவு வண்டி போக்குவரத்து உள்ள இடத்துல உங்களுக்கு வந்து ரெண்டு ஏக்கர்லாம் நல்ல விலை இருக்கும். விலைன்னு சொன்னால் ஒரு இருபது ரூபா அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. ஒரு ஏக்கருக்கு இருபது லட்சம் வரையும் கேட்பாங்க. இது உங்களுக்கு மிக குறைவாக இருக்கிறது. அதனால் விலையில் ரொம்ப மாற்றம் இருக்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. Okay, thank you.